வணக்கம் கேலக்ஸி நேயர்களுக்கு, நான் உங்கள் சதகத்துல்லா. மீண்டும் கற்க கசடற நிகழ்ச்சியின் மூலமாக. ஆக்சுவலாக இன்னொரு ஒரு முக்கியமான கோர்ஸ் விஷயமா சொல்லணும்னு தான் விருப்பப்பட்டேன். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இது வந்து நிறைய அறிமுகம் இல்லாத ஒரு படிப்பு, கிட்டத்தட்ட அண்டர் ரேட்டட் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அந்த பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிக்கக்கூடியவங்க எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் தான் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எம்சிஏ, எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி ஐடி ஃபீல்டு, அது சரிதான், அதில் எந்த விதமான தவறும் இல்லை. பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முடித்தவங்களும் அந்த ரெண்டு ஆப்ஷனுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அல்லது கம்ப்யூட்டர் ஃபீல்டு. தப்பில்லை, அது முழுக்க முழுக்க சரியான முடிவு. ஆனால் ஒருவேளை பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சுட்டு ஆல்டர்னேட்டிவ் யோசிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் என்ன அப்படின்னா எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸை காட்டிலும் எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகச்சிறந்த நல்ல சான்ஸ் தான், நல்ல முடிவு தான் அது. அதில் எந்த குறையும் இல்லை. அது அரசு துறைகளிலே அதுக்குரிய வேலை வாய்ப்புகள் அதிகம். என்ன அதே போல் டீச்சிங் ப்ரொஃபஷன் போகணும், ஈக்குவலன்சி பிரச்சனை வருமா அப்படின்னா வராது, அதுலேயும் எந்த பிரச்சனையும் வராது. அவங்களுக்கு எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ்க்குரிய ஈக்குவலன்சி அவங்களுக்கு அது கிடைச்சிரும். அதனால் அவங்க கல்லூரிகளுக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ போகும்பொழுதும் எந்த விதமான ஈக்குவலன்சி பிரச்சனையும் வராது. அவங்களுக்கு டீச்சிங் ப்ரொஃபஷன் ஒரு பேஷனாக இருக்குது, போகணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா போகலாம். ஆனால் எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சுட்டு ஒரு நல்ல சவுண்ட் நாலேஜ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இருக்குது அப்படின்னா அது கூட தேவையான சாஃப்ட்வேர் நாலேஜ் அது கட்டாயம். அது ஸ்டாட்டிஸ்டிக்கல் பேக்கேஜ் மட்டும் அல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் இன்டெப்த் நாலேஜ் அவங்களால கெயின் பண்ணிக்க முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட அடுத்து ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அனாலிசிஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருந்துச்சு. பிக் டேட்டா அனாலிசிஸ் அப்படிங்கிறத எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. Big data big data big டேட்டான்னு சொல்லிட்டு அது கியாமத்து நாள் வரைக்கும் பிக் டேட்டா இருக்கும், அது எங்கேயும் போகாது. இதுக்கப்புறம் பிக் டேட்டாவை அழிக்கவே முடியாது, அது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டாட்டிஸ்டிஷனுடைய ஒர்க்கு அப்படிங்கிறது என்னென்னா அந்த பிக் டேட்டா, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்னன்னா மெஷின் லேர்னிங் அப்படின்னாங்க, அப்புறம் ஏஐ அப்படின்னாங்க, அப்புறம் டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டு வந்து எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா பேர் மட்டும் புதுசு புதுசாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஜாப் வந்து நேச்சர் ஆஃப் ஜாப் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தாலும் சரி, ஐடி படித்தாலும் சரி, எம்சிஏ படித்தாலும் சரி, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சிஎஸ்பிஎஸ் அல்லது ஐஓடி அல்லது ஏஐ அல்லது டேட்டா சயின்ஸ், வேறு என்ன பேர் வச்சாலும் அவங்க வேலை செய்யக்கூடிய துறைகள் வந்து மோரார்லெஸ் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், பெரிய வித்தியாசம் இருக்காது. ஆனால் இன்னைக்கு இந்த ஏஐ ஃபீல்டில் ஸ்டாட்டிஸ்டிஷியனுடைய ஒர்க் அப்படிங்கிறது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் ஒர்க், அதில் மாற்று கருத்தே இல்லை, யாரும் மறுக்கவே முடியாது. தேவையும் வந்து அதிகம். ஏன்னா அந்த பிக் டேட்டா அப்படிங்கிறது வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கு.
அதுலேருந்து தேவையான டேட்டாவை எடுக்கணும், ப்ராசஸ் பண்ணணும், அதுலேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மாறணும். ஸோ இது யாருடைய வேலை அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியனுடைய வேலை. ஒரு M.Sc Statistics படித்தவங்களோ இல்லை பிஹெச்டி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்தவங்களோ நல்ல அனலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த ஃபீல்டில் சைன் பண்ண முடியும். அதனால தான் வந்து இந்த M.Sc Statistics அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போதாது, அது அல்லாமல் M.Sc Statistics ஒரு சவுண்ட் நாலேஜ் இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு சாம்பிளிங்கை பற்றின ஒரு கம்ப்ளீட் ஐடியா இருக்குது. என்ன அதற்கு பிறகு வந்து அந்த சாம்பிளிங் எடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய இன்டர்பிரட்டேஷன், அதுலேருந்து இன்ஃபரன்ஸ் தியரி, அப்புறம் ஃபோர்காஸ்டிங், அதனுடைய பெர்முடேஷன் காம்பினேஷன். சுருக்கமாக டாபிக்னு சொன்னால் நாலு தான் வரும். ஆனால் எல்லாமே வந்து ரொம்ப டெப்த், ஆழமான பகுதிகள். இதில் ஒரு நல்ல நாலேஜ் இருக்குது அப்படின்னா அந்த நாலேஜ் வந்து ஒருவேளை கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் நல்ல புரிதல் இருக்குது, விருப்பம் இருக்குது, நிறைய தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய க்ரோத் வந்து எக்ஸ்போனன்ஷியல், ரொம்ப வெரி ஹையாக போய்கிட்டே இருக்கும். அப்படி இல்லை ஆல்டர்னேட்டிவ் சாய்ஸ் யார் அப்படின்னு சொன்னால் ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ். ஸோ ஸ்டாட்டிஸ்டிஷியன் வந்து இவங்க தியரட்டிக்கலாக எல்லா விஷயத்தையும் படிச்சிருவாங்க, தியரட்டிக்கலாக அவங்களுக்கு சவுண்ட் நாலேஜ் இருக்கும். ஸோ அதை வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி சாஃப்ட்வேர் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவங்க எப்படி இதை வந்து பண்ண போகிறாங்க, இதை பண்ணுறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஏஐ ஏஐ ஏஐன்னு பேசக்கூடிய எல்லாமே வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியனுடைய பிரைன். அவங்க தான் வந்து அடுத்து என்ன வரணும், என்ன கொடுக்கணும், இதுலேருந்து என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு புள்ளியியல் நிபுணருடைய அறிவு தான். இது கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களுடைய அறிவே இல்லை. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியனுடைய எக்ஸ்போஷர். அவன் தான் வந்து எந்த அளவுக்கு இதுக்கு அடுத்து கொண்டு போக முடியும், இதுலேருந்து என்ன ஃபோர்காஸ்ட் பண்ண முடியும், இதுலேருந்து என்னென்ன விஷயங்களை வெளிக்கொண்டு வர முடியும். நான் ஒரு இன்புட் இருந்தால் தான் அதுலேருந்து அவுட்புட் வரும், அந்த அவுட்புட்டை தான் அடுத்து எப்படி ஜென்ரேட் பண்ணணும்னு யோசிப்பாங்க. ஸோ அந்த இன்புட் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பிக் டேட்டா. இது குமிஞ்சிக்கிட்டே இருக்கு, நாளைக்கு இன்னும் அதிகமாகிட்டே தான் போகும், குறைய போகிறது கிடையாது. ஸோ அதை அனலைஸ் பண்ணக்கூடிய நாலேஜ், அதுலேருந்து தேவையான இன்புட்டை வெளியில எடுக்கிறது, அதனுடைய இன்டர்பிரட்டேஷன், அதனுடைய இன்ஃபரன்ஸ், அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஃபோர்காஸ்ட், அதனுடைய மல்டி டைமென்ஷன்ஸ், இது யாரால பண்ண முடியும் அப்படின்னா ஒரு நல்ல ஸ்டாட்டிஸ்டிஷியனால பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு நல்ல கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் பேக்கேஜோ இல்லை ஸ்டாட்டிஸ்டிக்கல் நாலேஜோ ஒரு கோர்ஸோ படித்து எந்த அளவுக்கு உங்களை வந்து இந்த டேட்டா சயின்ஸில் நீங்கள் உங்களை தகுதியை உயர்த்தி கொள்ள முடியுமோ உயர்த்திக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஐடி ஃபீல்டில் உங்களுடைய குரோத் வந்து கண்டிப்பாக எக்ஸ்போனன்ஷியல், மற்ற எல்லாரை விட மிக சீக்கிரமாக மிகப்பெரிய உயரங்களை தொட முடியும். ஆல்டர்னேட்டிவ் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்க, அடுத்து என்ன பண்ணுறது? M.Sc Statistics போங்க, Statistics B Sc statistics, M Sc statistics போங்க. Plus gain the software knowledge. Technology நீங்கள் எந்த அளவுக்கு கற்றுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஐடி ஃபீல்டில் வராங்களே அவங்களுக்கு ஒரு படி மேலே நீங்கள் எப்போதுமே போய்கிட்டே இருக்க முடியும்.
இதுதான் என்னுடைய கோர்ஸுடைய மகிமை, மகத்துவம். ஆனால் அது நிறைய பேருக்கு வந்து சரியாக தெரியலை. என்ன இதை படித்தா என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ மேத்தமெட்டிக்ஸ் படித்தோன்னா முதல்ல அவங்களுக்கு வர்றது வந்து டீச்சிங் ஜாப். அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறது அவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த புரிதல், அந்த எக்ஸ்போஷர் கிடைக்கல. ஆனால் ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய எக்கனாமிக்ஸ் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஸ்டாட்டிஸ்டிஷனாக இருந்தால் தான் முடியும். ஒரு மார்க்கெட்டிங் அனலிஸ்ட் அப்படின்னா அவருக்கு சவுண்ட் நாலேஜ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இருந்தால் தான் முடியும். ஒரு பிஸ்னஸ் அனலிட்டிக்ஸ் அப்படின்னா அவருக்கு சவுண்ட் நாலேஜ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இருந்தால் தான் முடியும். என்ன நீங்கள் எங்கெல்லாம் வந்து ஒரு அனலிட்டிக்கல் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போறீங்களோ, இன்னைக்கு பயோடெக்னாலஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு சவுண்ட் நாலேஜ், ஒரு பயோ ஸ்டாட்டிஸ்டிஷியன் தேவைப்படுறாங்க. மெடிக்கல் ஃபீல்டில் பயோ ஸ்டாட்டிஸ்டிஷியன் தேவைப்படுறாங்க. ஸோ இந்த தேவைகள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. பட் தகுதியான நபர்கள் கிடைக்கல. ஸோ அதனால் இந்த மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிக்கக்கூடியவங்க உங்களுடைய சாய்ஸாக எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸை சூஸ் பண்ணலாம். அதோடு சேர்ந்து தேவையான நாலேஜ், டெக்னாலஜி என்ன அப்டேட்டட் இருக்கோ அதையும் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஸ்டார்டிங்கே வந்து ஒரு நல்ல உயரத்தில் உங்களுடைய தொழில் வேலையை வந்து ஆரம்பிக்க முடியும். அதனுடைய குரோத் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். Good luck, see you again. நன்றி.